அனைவருக்கும் வணக்கம். நான் Dr. Hariharan, director, Thendral IAS Academy, Karaikudi. So PGTRB தேர்வு அப்படிங்கிறது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1996 வேகன்சிஸ் அப்படிங்கிறதுல ஸோ இன்னும் அதிகபட்சம் ஒரு 90 நாட்கள் அப்படிங்கிறதுல எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த தேர்வில் ஒரே முயற்சியில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் தவிர்க்க வேண்டிய மூன்று அந்த மாதிரி முக்கியமான காரியங்கள், பின்பற்ற வேண்டிய முக்கியமான காரியங்கள் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோல ஷார்ட்டா ஒரு 3 நிமிஷத்துல நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ குறிப்பாக தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு வந்து ரெலவெண்ட் சப்ஜெக்ட் இருக்கு, ஜிகே இருக்கு, தென் வந்து சைக்காலஜி இருக்கு, அப்புறம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு. இந்த 4 செக்மெண்டேஷன் அப்படிங்கிறதுல திட்டமிடாமல் படிக்கக்கூடாது. ஒன்று தவிர்க்க வேண்டியது திட்டமிடாமல் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் நானாக வந்து ஒரு செல்ஃபாக நான் மாடி படிச்சுட்டு ஸோ டைரெக்டாக நான் எக்ஸாம் போய் எழுதிருமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ தானோ அப்படின்னு படிச்சீங்கன்னா நிச்சயமாக ரிசல்ட் இருக்காது. தவிர்க்க வேண்டியது ஏனோ தானோன்னு படிக்கக்கூடாது. சரியாக திட்டமிட்டு ஸோ முறைப்படி படிக்க வேண்டும், முறைப்படி தேர்வு எழுத வேண்டும், அதிகமான தேர்வுகள் எழுத வேண்டும் அப்படிங்கிறது தவிர்க்க வேண்டிய ரெண்டாவது காரியம். ஸோ மூன்றாவது காரியம் தவிர்க்க வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, பயம் கூடாது, பதற்றம் கூடாது, குழப்பம் கூடாது. ஸோ வருமா வராதா, ஸோ எப்பவுமே இப்படிதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அலட்சியத்தோட நம்ம நாட்களை கடந்துட்டு நம்ம தேர்வுக்கு தயாராகக்கூடாது. ஸோ இந்த மூன்று காரியங்களை தவிருங்க. ஸோ பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, சப்ஜெக்ட் தாங்க இங்க டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போகுது. ஏன்னா 110 கொஸ்டின்ஸ், 110 கேள்விகள் அப்படிங்கிறது வந்து அவரவர் சப்ஜெக்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போகுது. ஸோ அந்த அடிப்படையில் சும்மா ஏதோ ஒரு கோச்சிங் சென்டருக்காரங்க ஒரு குறிப்பிட்ட பக்கம் கொடுக்குறாங்க, இல்லை ஏதோ வந்து யூடியூப்ல வந்து பர்டிகுலர் சோசியல் மீடியால இருந்து நான் குறிப்பிட்ட ஏரியாவை நான் கவனம் எடுத்து படித்தேன் அப்படின்னு மாதிரி இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும் பின்பற்ற வேண்டியதுன்னு சொன்னா, மாஸ்டர் டிகிரி லெவல்ல ஒவ்வொரு யூனிட்டுக்கும் மாஸ்டர் டிகிரி லெவல்ல நீங்க ஒரு ஹேண்ட் புக் அப்படிங்கிறது, நம்ம மாஸ்டர் டிகிரியில எந்த மாதிரி ஒரு புத்தகம், முழு புத்தகம் அப்படிங்கிறது ஒரு யூனிட்டுக்கு ஒரு முழு புத்தகம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் ஒரு முழு புத்தகம் இருக்கும். ஸோ அப்படி புத்தகங்களை நீங்க வந்து ஒரு மாஸ்டர் டிகிரி லெவல்ல ஒரு ஹேண்ட் புக்கா நீங்க வந்து ஒட்டுமொத்த மெட்டீரியல்ல ஸோ தொகுப்பா எடுத்துக்கிட்டு நீங்க நோட்ஸ் எடுக்கணும். Notes taking is very very important. So நம்ம அகாடமியில கூட குறிப்பாக சும்மா வந்து what is what அப்படின்னு நடத்த மாட்டோம். ஒரு யூனிட் இருக்குன்னு சொன்னா அந்த யூனிட்டை பத்தி டோட்டல் அந்த இருக்கக்கூடிய விஷயங்களை தொகுத்து அதுல இருந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு எம்சிக்யூ ஃபாலோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எம்சிக்யூ ஃபாலோ பண்ணணும். ஸோ பின்பற்ற வேண்டியது ஸோ மாஸ்டர் டிகிரி லெவல்ல ஹேண்ட்புக் ஓரியன்டா ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு பெரிய அந்த மாதிரி புத்தகங்களை வச்சு நீங்க ரெஃபர் பண்ணணும். ரெண்டாவது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்லயும் குறைஞ்சபட்சம் ஒரு 500 கேள்விகளாவது, குறைஞ்சபட்சம் ஒரு 300, அதிகபட்சம் ஒரு 500 கேள்விகளாவது அதிகமான கேள்விகளோட நீங்க பயணப்படணும். பின்பற்ற வேண்டியது அதிகமான தேர்வுகள், அதிகமான அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு பதிலளிக்கக்கூடிய நீங்க பரிச்சயம் அண்ட் பயிற்சியில இருக்கணும்.
ஸோ மூன்றாவது பின்பற்ற வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இதை ஒரு 90 நாள் எடுத்துக்கிட்டா 90 நாளுமே ஸோ தொடங்கியதில் அப்படிங்கிறதுல இருந்து ஸோ முடியும் வரை அப்படிங்கிறது ஆர்வத்தோட, நல்ல ஒரு விருப்பத்தோட, முயற்சியோட ஸோ எடுத்துக்கிறணும். அந்த பயிற்சி எடுத்துக்கிறணும். நிறைய அந்த மாதிரி இருக்கக்கூடிய டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஸோ இதாங்க தவிர்க்க வேண்டிய 3, பின்பற்ற வேண்டிய 3 அப்படிங்கிறது. ஸோ இன்னும் கூடுதல் தகவல்கள் வேணும் அப்படின்னு சொன்னா வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலையில 9 மணிலிருந்து 1 மணி வரை நம்முடைய THENDRAL IAS Academy அப்படிங்கிறது பிரத்யேகமாக ஸோ இந்த PGTRB தேர்வில் எவ்வாறு வெற்றி பெறுவது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 250 மாணவர்கள் வரைக்கும் ஸோ அதில் இணைச்சாச்சு. இன்னும் நிறைய மாணவர்கள் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்க எப்படி ஒரே முயற்சியில இந்த PGTRB தேர்வுல ஸோ ஒரு 125க்கு மேல நான் ஸ்கோர் பண்ணி என்னுடைய மாவட்டத்தில் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விருப்பப்படுகிறவர்கள் ஸோ இந்த அரிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிடுங்க. ஸோ இது வந்து இலவச அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக எடுக்கப்படுகிறது. ஸோ வருகிற ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது காலையில 9 மணிலிருந்து 11 மணி வரைக்கும், ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் அப்படிங்கிறது. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் பர்டிகுலராக வந்து psychology and GK and Tamil eligibility டெஸ்ட்ல எப்படி முழு மதிப்பெண்கள் பெறுவது அப்படிங்கிறத பொறுத்து. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 21ஆம் தேதியிலிருந்து நம்ம ரெகுலர் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து இது ஒன்லி த்ரூ ஆன்லைன் மட்டும்தான், ஆஃப்லைன் கிடையாது, ஒன்லி த்ரூ ஆன்லைன் மட்டும்தான். ஸோ காலையில அப்படிங்கிற அதிகாலையில 5 to 7 அப்படிங்கிறது ஒரு 3 சப்ஜெக்ட் அப்படிங்கிற, சாரி 2 சப்ஜெக்ட்டுங்கிறதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 9, evening 6 to 9 அப்படிங்கிறது ஒரு 2 சப்ஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியாச்சு. ஸோ அதை நம்ம குரூப்புக்கெல்லாம் syllabus wise, unit wise, so எல்லாமே டெஸ்ட் ஷெட்யூல், கிளாஸ் ஷெட்யூல் எல்லாமே போட்டு அனுப்பியாச்சு. ஸோ இன்னும் யாரும் அது வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அந்த குரூப்ல ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸோ அவசியம் அந்த குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு இண்டிவிஜுவல் அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ நம்ம சொல்றது தான். ஸோ ரொம்ப முக்கியமானது இந்த போட்டித் தேர்வுல, இந்த PGTRB தேர்வுல ஒரே முயற்சியில அந்த மாதிரி இருக்க நீங்க தேர்ச்சி பெறணும்னு சொன்னா யூனிக் அப்ரோச் இருக்கணும். ஏன்னா அடிக்கடி நான் சொல்லுவேன் வகுப்புல, ஸோ வெற்றியாளர்கள் வித்தியாசமான செயல்களை செய்வதில்லை, செயல்களைத்தான் வித்தியாசமாக செய்கிறார்கள். நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளான்டா ப்ரிப்பேர் ஆனீங்கன்னா, நீங்க அதை பிரசன்ட் பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயங்க. ஸோ கூடுதல் தகவல்களுக்கு Dr. Hariharan, இயக்குனர், THENDRAL IAS Academy, Karaikudi. So இதுல உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்கு, தொடர்ந்து நீங்க பயணிக்கலாம். Thank you so much. வெற்றி நிச்சயம்.